நடிகர், தயாரிப்பாளர், இசையமைப்பாளர், கதாசிரியர், திரைக்கதை மன்னன், இயக்குனர், பத்திரிகை ஆசிரியர் என பன்முக தன்மை கொண்ட இவரது கதைகள் சிந்திக்க தூண்டுவதாக இருக்கும். நகைச்சுவை மிளற பேசும் திரைப்பட எழுத்தாளர் சங்கத்தின் தலைவர் திரு கே பாக்யராஜ் அவர்களை வாழ்த்தி பேச அழைக்கிறோம்.
மாடர்ன் கொடை விழா திரைப்பட விழாவுக்கு வந்திருக்கிறோம். அனைத்து பத்திரிகை, டிவி மற்றும் அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி முன்னால் உட்காந்துருக்க இந்த ஃபங்க்ஷனுக்காக வந்து ஊர்லேருந்து, வெளியூர்லேருந்து, சொந்த ஊர்லேருந்து அப்படியெல்லாம் வந்திருக்காங்க நிறைய பேர். அவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். மேடையில் அமர்ந்திருக்கும் என்னுடைய மரியாதைக்குரிய திரையுலக பிரபலங்கள் எல்லாமே இங்கே இருக்காங்க. அவங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நன்றியிலிருந்து ஆரம்பித்தா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அது கடைசியில் மறந்துடக்கூடாது. அதனால் முதல்ல அதிலிருந்து ஆரம்பிச்சுக்கிறேன். முதல்ல ப்ரொடியூசர் உதயசூரியன் அவர்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். என்னன்னா, ஏதோ கஷ்டப்பட்டு அங்கே இங்கேயும் சம்பாதிச்ச காசில் ஒரு புது ஆளை வச்சு அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து படம் எடுக்கலான்னு சொல்லி முடிவு பண்ணி வந்து இத்தனை பேர்த்துக்கு வேலையெல்லாம் கொடுத்துருக்காரு இல்லையா, அதுக்காக அவருக்கு நன்றி தெரிவிக்கணும். அவர் கப்பலை வந்து பத்திரமா கரை சேர்த்துற மாதிரி திரைப்படத்துறைக்கு வந்த அவரை பத்திரமா கரை சேர்த்துன தங்கமணி டைரக்டர் அவருக்கு வந்து நன்றி தெரிவிச்சுக்கணும். அதே மாதிரி அவருக்கு உறுதுணையாக இருந்த எல்லா டெக்னீஷியன்ஸ், விபின்லேருந்து சின்ன ராசிலேருந்து எல்லாருமே, எல்லா டெக்னீஷியன்ஸும் அவ்வளோதான் இருந்திருக்காங்க. அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அப்புறம் இந்த விழாவுக்கு நான் வர்றது காரணமாக இந்த என் ஆஃபீஸில் இருக்கிற தேவேந்திரன் தான் வந்து, தேவேந்திரன் அவ்வளோ சீக்கிரம் வரமாட்டாப்புல, ஏதாவது ஒன்றா சும்மா வந்து என்ன எப்படி இருக்கீங்கன்னு இந்த படத்துக்கு பர்டிகுலராக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அக்கறை எடுத்து தேவேந்திரன் வந்து இந்த படத்துக்காக கூப்பிட்டாங்க. ஸோ தேவேந்திரன் நன்றி. அதுக்கப்புறமா வந்து ப்ரொடியூசர் எங்கிட்ட சொல்ல நேரடியாக சைடில் பேசிட்டு இருக்கும்போது கேட்டேன். அதாவது ஒரு நல்ல விஷயம் யார் செஞ்சாலும் அது எப்படி இருந்தாலும் வெளியே ஏதாவது ஒரு விதத்தில் வந்து சேரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த விதத்தில் ஒரு கவுன்சிலர் சின்ன சின்ன துறையா ஷூட்டிங்கில் அவ்வளவு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொடியூசர் வந்து சொன்னார். ஸோ எந்த அளவுக்கு அவர் ப்ரொடியூசர் வந்து அவரை வந்து கூப்பிட்டு கௌரவிக்கும் போது அதை சொல்லிட்டு இருப்பாருங்கன்னு தெரிஞ்சுட்டேன். ஸோ அவருக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் நட்புக்காக முத்துக்குமார் அவர்கள் வந்து இங்கே எல்லாத்துக்குமே சார்பு அணிச்சு நட்புக்காக அவர் இதை பண்ணார், அதுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா தான் ஆடாவிட்டாலும் தன்னுடைய சதையாடுங்க மாதிரி சிவாஜி சாருக்கு அவங்களுக்கு இப்படி ஒரு பேப்பரில் வந்துருச்சுன்னு சொன்னோன்னே உண்மையிலேயே உள்ளூர அழுகையோடு வந்து அது ஒரு பெரிய மேட்ராக வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அதை வெளியே சொல்லிட்டு இருந்தார். அவர் விநியோகஸ்தர் தலைவர் அது இதுங்கிறதெல்லாம் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் திரைப்படத்துறைக்கு எப்பவுமே ஒரு காவலாளி மாதிரி இருக்கார் அவர். எப்பவுமே சின்ன படங்கள் சின்ன தயாரிப்பாளர்கள் அவங்க நல்லா வரணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப அக்கறை எடுத்துக்கிறாரு. என்னுடைய மரியாதைக்குரிய ராஜன் சார் அவர்கள், ஸோ அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த படத்தில் எல்லா டெக்னீஷியனும் பாட்டு எழுதினவங்க எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தரும் சிறப்பான முறையில் வந்து அவங்கவுங்க வேலைகளை செஞ்சுருக்காங்க. இல்லைன்னா 23 நாளில் வந்து எல்லாம் படம் முடிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஸோ பாட்டை பற்றியெல்லாம் நம்ம மனோஜ்குமார் வந்து சில வரிகள் எல்லாம் கரெக்டாக பிடிச்சி வச்சு அதை வச்சு சொல்லிட்டு இருந்தார். அதே மாதிரி நானும் ஓப்பனிங் சாங்கு அதை ஒரு திருவிழா சாங்கை வந்து அவ்வளோ அழகாக வந்து அவர் கம்போஸ் பண்ணியிருந்தார். அதுக்கு அடுத்தது டூயட்டு ரொம்ப மெலடியாகவும் பண்ணியிருந்தார். ஸோ அவரும் செல்வமணி அவர்கள் நல்லா பாராட்டி பேசினார், அனிருத் மாதிரியே இருக்கிறீங்க, அனிருத் மாதிரியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ரொம்ப ரொம்ப அதாவது ஒருத்தர் பேசும்போது சொன்னார், மாடர்ன் காவல் தெய்வம், நாங்கள் வந்து ஏதோ கோர்ட் நீதிபதி தமிழ் மணி அவர்கள் பேசினார், அவர் வந்து கண்டிப்பாக இந்த படத்தை காப்பாற்றினார்னு. என்னை பொறுத்த வரைக்கும் மாடர்ன் இப்போவே நேரில் வந்து இந்த படத்தை வெளியிடுறதுக்கு காப்பாற்றிருக்காரு, அதுதான் முரளி அவர்கள். ஸோ அது ரொம்ப முக்கியம். சின்ன படம் எடுக்கிறது அப்படிங்கிறது பிரச்சனை இல்லை. சின்ன படம் எடுக்கும்போது இந்த படத்தை வந்து அவர் பார்த்துட்டு நான் ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது படத்தினுடைய தரமும் எனக்கு தெரிந்தது. அதே நேரத்தில் வந்து சின்ன படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு நம்ம அவ்வளோ உதவி பண்ணணும் அப்படிங்கிறது அவருடைய அக்கறை எனக்கு புரிஞ்சது. அவரே இவருக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணவர் பன்னீர் அவர்கள், அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த படத்தில் வந்து இவ்வளோ பேர் உழைப்பு, அந்த 23 நாளில் வந்து படத்தை நல்லபடியாக முடிச்சிருக்காங்க அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உண்மையிலேயே இந்த படத்தினுடைய உழைப்பு 23 நாளில் இவர் முடித்தது மட்டும் இல்லாமல் அவர் பார்த்துட்டு முரளி அவர்கள் வந்து படம் எனக்கு பிடிச்சிருக்கு, கண்டிப்பாக நான் ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இப்போ வர்ற 14க்கே ரிலீஸ்க்கு எல்லாமே ஏற்பாடு பண்ணியிருக்காருங்கும் போது படம் கண்டிப்பாக வெற்றி அடையும். இதில் வேலை செஞ்சவங்க எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணிக்கிறேன். கோகுல் அவர்கள் வந்து ஏதோ பேசுவார்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், சைலண்ட்டாக வந்து 2 வார்த்தையோட ஒரு ஹீரோ ஏதாவது பேசுவார்னு பார்த்தா ஒரு வேளை அப்பா இருக்கிற பயமா என்ன காரணத்தினாலும் தெரியல, ரொம்ப ரொம்ப சுருக்கமாக வந்து படத்துலையாவது பேசுறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தா அதுலேயும் இது பண்ணா, ஆனால் அந்த பொண்ணு கூடவே இருந்து சிரிச்சு சிரிச்சு காப்பாத்திடுச்சு பாட்டுல எல்லாம். அவர் சிரிக்க வேண்டியதுன்னா சேர்த்து இந்த பொண்ணு அழகாக சிரிச்சு. அதான் அவர் சொன்னார், என்ஜாய்ங்கிற ஒரு படத்தில் முன்னாலேயே பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். உண்மையிலேயே ஒரு சிரிப்பு நல்லா என்ஜாய் பண்ணுற அளவுக்கு இருக்குமா, ரொம்ப சந்தோஷம். ஸோ இன்னொருத்தர் வந்து அவங்களும் புதுசாக நடிச்சிருக்காங்க, நீங்கள் தான்மா அவங்கள பற்றியும் செல்வமணி மறக்காமல் குறிப்பிட்டார், அவங்களும் டான்ஸ் ஆடிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ எல்லாருமே இந்த படத்தில் வந்து ஒவ்வொருத்தரும் எல்லாருமே கஷ்டப்பட்டு வேலை பார்த்துருக்காங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக படம் நல்லபடியாக சக்ஸஸ் ஆகும். அதுக்கு வந்து பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் வந்து கண்டிப்பாக இது பண்ணுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ நிறைய சினிமா சின்ன படங்கள் அது இது எல்லாமே பார்த்துருந்தோம். சிறு தயாரிப்பாளர், சிறு முதலீடு அப்படி இப்படின்னு. நான் ஒரு கிளாஸ் எடுக்கிறதுக்காக போயிருந்தேன். அந்த கிளாஸ் எடுக்க போனப்போ இந்த பசங்கள்லாம் உட்காந்துருந்தாங்க. அவங்ககிட்ட சொன்னேன், எப்பா லிவிங்ஸ்டன் அண்ணன், பாண்டியராஜன் தம்பி, 2 பேருக்கு மிலிட்ரிக்கார ஒரு அப்பா. இந்த பாண்டியராஜன் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்கான். ஆனால் அவங்க அண்ணன் லிவிங்ஸ்டனுக்கு பொண்ணு பார்த்து நிச்சயம் பண்ண போகும்போது இவன் போக முட்டான். ஆனால் இவன் யார் லவ் பண்ணான்னா அதை தான் லிவிங்ஸ்டனுக்கு அண்ணங்காரனுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்த நாள் பாண்டியராஜன் தெரிஞ்சு நீ பதறி போயிட்டான். அந்த பொண்ணு வேற திட்டுறா, நான் வந்து போலீஸ்காரன் பொண்ணுன்னா பையன் நீ தான் நினைச்சேன், உனக்கு ஒரு அண்ணன் இருக்கான்னு எனக்கு தெரியாம போச்சே, போய் எதாவது பண்ணு அப்படின்னா அவன் லிவிங்ஸ்டன்ட்ட வந்து கேட்குறான், என்ன என்ன இல்லைண்ணே நேற்று நீ போய் பொண்ணு பாட்டு அழகாக இருக்கு, அம்சமாக இருந்தது. என்ன அழகு அம்சமெல்லாம் ஓகே, அது அந்த பொண்ணு அதான்டா உன் அண்ணி. இல்லைண்ணே நான் வந்து நீ அதான்டா அண்ணி, உனக்கு அண்ணி நம்ம வீட்டு தானே வரப்போகுது அப்படின்னு. இல்லைண்ணா நான் வந்து அந்த பொண்ணை இல்லை நான் லவ் பண்ணிட்டேன்னா மறந்துடு.
என்னென்ன இப்படி? ஆமாண்டா ஆமான்னு நேற்று வரைக்கும் இருந்தானே மறந்துடு, இப்போ தான் நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்தாச்சுல்ல. அண்ணி அண்ணி என்ன நாங்கள் ரொம்ப உயிருக்கு உயிராக லவ் பண்ணோம், ப்ளீஸ். அப்பா கூப்பிட்டு போனார், அப்பா வார்த்தையை நம்ம தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. அப்பா கூப்பிட்டு போனார், மாத்துறானாரு, மாற்றிட்டு ஒத்துக்கிட்டேன் நான், நீ மறந்துட்டு வேற வழியே இல்லை. இல்லைண்ணா இல்லை, சாரி, I'm sorry. என்ன இப்படி அவன் என்ன சொன்னாலும் லிவிங்ஸ்டன் வந்து இப்படியே சொல்லிட்டு இருந்தான். பாண்டியராஜனுக்கு பாவம் என்ன பண்ணுறதுன்னே தெரியல, அவன் திருத்துன்னு முழிச்சான் அப்படின்னு சொல்லும்போது கிளாஸில் ஒரு பையன் இருந்துச்சான். சார் பாண்டியராஜன் இப்படி சொன்னால் எப்படி இருக்கும்? எப்படின்னா, அண்ணே நான் இவ்வளோ சொல்லிட்டேன், ஆனால் நீ முடியாது, கல்யாணம் முடிச்சு தான் தருவேன். கல்யாணம் முடிச்சா இந்த வீட்டுக்கு தானே வரணும், வரட்டுனே, அப்புறம் நீ பாருண்ணே அப்படின்னா. எனக்கு ஒரே ஷாக்கு.
அந்த கேட்டை திறந்து விட்ரு.
இந்த டயலாக் கேட்டு லிவிங்ஸ்டன் இது வரைக்கும் இவ்வளவு தெனாவட்டா பேசினவன், டேய் என்ன சொன்ன? இல்லை இந்த வீட்டுக்கு தானே வரட்டும் அப்புறம் பாரு அப்படின்னா.
காலையில்
அதுக்கப்புறம் அவன் அப்படியே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அந்த கேட்டை பூட்டிடு, மோட்டர் ஆஃப் பண்ணு, மோட்டர் ஆஃப் பண்ணிடு.
இப்போ நான் என்னன்னா இதை வந்து இது எனக்கு தோணவே இல்லை.
சாவி திறந்த அந்த நெட்வொர்க் பாக்ஸுக்கு தெரியுமா?
இவன் கேட்குறான் கேட்குறான்னு சொல்லியிருந்தேன். அவன் முன்னால் உட்காந்துருந்த வந்துச்சு டக்குன்னு சொன்னான்.
நெட் அந்த கட்டில் வச்சுக்க, அந்த கட்டில்
இது எதுக்கு சொல்ல வந்தேன் அப்படின்னா, நம்ம சினிமா எடுக்கிற நம்ம எழுதுறதை விட நம்ம எடுக்கிறவங்களை விட ஆடியன்ஸ் வந்து இப்போ பயங்கர புத்திசாலித்தனம் ஆகிட்டாங்க.
அதுக்கு மேலே ஒரு பாக்ஸ் தெரியுமா? அது சேரை போட்டு
அவங்க பயங்கர கெட்டிக்காரத்தனமாக இருந்துட்டு இருக்காங்க.
அந்த கேட் மோட்டர் போட்டு
அதனால நம்ம தான் கொஞ்சம் யோசனை பண்ணி எடுக்கணும்.
இன்னும் 1 ஹவர் மோட்டர் ஆன் பண்ணிடுங்க.
நம்ம தான் புத்திசாலி அப்படின்னு காரரை தூக்கி விட்டு எல்லாம் பண்ணவே முடியாது.
ட்ரை பண்ணுறேன், முடிஞ்சா.
இப்பெல்லாம் கஷ்டம். இப்போ எத்தனை கோடிகளை நீ போட்டாலும் ரப்பர் பந்து வந்து எப்படி ஓடிட்டு இருக்கு பாருங்க.
மோட்டர் ஆஃப் பண்ணு. ஆமாம், மோட்டர் ஆஃப் பண்ணிடு.
அதே மாதிரி குடும்பஸ்தான ஒரு படம் வந்து அது எப்படி ஓடிட்டு இருக்கு பாருங்க. ஸோ அதனால சிறு முதலீட்டு படங்கள், சின்ன படங்கள் அப்படிங்கிறது, ஸோ கோடிகள் இது பண்ணுறதுங்கிறது அல்ல.
ஆமாம், படுத்துட்டு அப்புறம் பேசிக்கலாம்.
இன்னைக்கு வரைக்கும் சினிமாவில் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னு சொன்னால், எனக்கு தெரிஞ்சு கல்யாண பரிசுன்னு ஒரு படம், அதில் வந்து சரோஜி தேவியும் ஜெமினி கணேசனும் அவ்வளோ உயிருக்கு உயிராக லவ் பண்ணுவாங்க.
சரிம்மா, சரி.
அவ்வளோ உயிருக்கு உயிராக லவ் பண்ணும்போது திடீர்னு அவளுக்கு அக்கா இருக்கா விஜயகுமாரி, சரோஜி தேவிக்கு. அவங்க அம்மா ஸ்தானத்துல இருந்து அவங்கள வளர்த்துனவங்க. ஒரு நாள் வந்து சரோஜி தேவிக்கு தெரிய வருது, இல்லை அக்கா வந்து ஜெமினி கணேசனை வந்து ஒரு சைடாக லவ் பண்ணுறாங்க, அவங்க மேலே ரொம்ப பாசத்தை வளர்த்திக்கிட்டாங்க, இவருக்காக இந்த சரோஜி தேவிக்காக அவன் பேசின டைலாக் பூரா தனக்கு பேசுன்னு தான் நினச்சி நினச்சி டெவலப் ஆகிட்டு கடைசியில் இவங்ககிட்ட வந்து சரோஜி தேவிகிட்ட வந்து எனக்கு அவர் ரொம்ப பிடிச்சிருக்கு, ஏன்னா அவரை நான் மனசார விரும்புகிறேன் அப்படின்னு சரோஜி தேவி ஷாக்கு. அம்மா ஸ்தானத்துலேருந்து என்னை வந்து வளர்த்துனவங்க அப்படின்னு ஜெமினி கணேசக்கிட்ட போய் கொஞ்சம் பேசணும். என்னென்ன நீங்கள் தயவுசெய்து எங்கள் அக்காவை கல்யாணம் பண்ணிக்கணும். ஏய் விளையாடுறடி, நான் நீ இவ்வளோ நாளாக இவ்வளோ லவ் பண்ணிட்டு இருக்கேன், எங்கெல்லாம் சுற்றி எப்படியெல்லாம் ஜாலியாக இருந்தோம், திடீர்னு போய் அக்காவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்கிறேன், விளையாடுறியாடின்னா. இல்லை இல்லைங்க, நீங்கள் அம்மா ஸ்தானத்துலேருந்து என்னை வளர்த்துனவங்க, அதனால் அவளை தான் நீ கல்யாணம் பண்ணி ஆகணும் அப்படின்னா. அவர் உடனே ஸோ எவ்வளோ சிக்கலான ஒரு சமாச்சாரம் இது, எப்படி சமாதானப்படுத்த முடியும் ஜெமினியை? அதே மாதிரி சித்தின்னு ஒரு படம், அதில் பத்மினி ஜெமினியும் வந்து ரொம்ப சின்சியராக லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் உயிருக்கு உயிராக இருக்காங்க. திடீர்னு வந்து பத்மினிக்கு ஒரு சிக்கல். அவங்க வந்து ஒரு 3-4 குழந்தையோடு இருக்க எம்ஆர் ராதா, அந்த வீட்டில் அந்த எம்ஆர் ராதாவை கல்யாணம் பண்ணிட்டா இவங்க வீட்டில் இருக்கிற தம்பி தங்கச்சி இவங்க கடன் பிரச்சனை அது இது மொத்தமாக எல்லாமே சால்வ் ஆகும். ஸோ அந்த குடும்பத்தில் இருக்கிற அந்த 3 குழந்தைகளுக்கும் அம்மா கிடையாது, இவளுடைய ஃபேமிலியும் இதாகி போகும் அப்படின்னு சொல்லி இவங்க வீட்டில் ப்ரெஷர் போட்டு இப்போ வந்து பத்மினி வேறு வழியே இல்லாமல் வந்து எம்ஆர் ராதாவை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சூழ்நிலை. இப்போ இவங்க வந்து ஜெமினி கோயிலுக்கு வர சொன்னாங்க. ஜெமினி கோயிலில் வந்து அவர் ஏதோ பத்மினி கூப்பிடுது லவர்னு ஒன்று வந்தாங்க. வந்த உடனேயுமே அந்த அம்மா வந்து இப்போ ஜெமினியை ஒத்துக்க வைக்கணும், என்னை மன்னிச்சுக்கோங்க, வேறு வழி இல்லை, நான் காதலெல்லாம் பார்த்துக்க முடியாது, இவங்களை தான் அப்படின்னு. ஸோ அங்கேயும் ஜெமினி ஒத்துக்க வைக்கணும், அது ஒரு கஷ்டமான இடம். இங்கேயும் ஜெமினியை வந்து ஒத்துக்க வைக்கணும், இது ஒரு கஷ்டமான இடம். ரெண்டு இடத்துலையுமே அந்த ரெண்டு டைரக்டர்களும் ரைட்டர் அவன் பேனா வந்து விளையாண்டுருக்கும். என்னன்னா ஸ்ரீதர் சார் அதில் வந்து அங்கே டைலாக் போட்டிருப்பாரு. அந்த சரோஜாதேவி வந்து கேட்பாங்க, இப்போ வந்து எங்கள் அக்கா உயிருக்கு உயிராக உங்களை லவ் பண்ணிடுச்சு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் வேறு வழியே இல்லை, நான் இனிமேல் உங்களை கல்யாணம் பண்ணுறேன். எங்கள் அக்கா மனசுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், அக்கா ஆசைப்படுறது எனக்கு தெரியாம வந்தால் பரவாயில்ல, தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து இப்போ நான் உங்களை எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும், அதனால் இந்த காதல் வந்து சரியாக வராது அப்படின்னு. இல்லை நான் இல்லைங்க, அக்காவுக்கு நான் வந்து நன்றி கடனாக வந்து கல்யாணம் பண்ணிக்கோன்னு கேட்குறேன், அது முடியல, அட்லீஸ்ட் இதையாவது நான் வந்து உங்களை நான் கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்க விரும்பல, அதையாவது பண்ணணுன்னா எனக்கு வேறு வழியே இல்லை அப்படின்னு சொன்னேன். இப்போ ஜெமினிக்கு என்ன பேசுன்னு தெரியல. அப்போ வந்து சரி நான் புறப்படுறேன் ஒரு வார்த்தை அப்படின்னு அதுக்கு முன்னால் என்ன எப்படி நான் வந்து உங்களை கல்யாணம் பண்ணிக்க போகிறதில்ல, ஸோ நான் போய் வேறு மாதிரி தான் என்னங்கிறத யோசிச்சு தான் முடிவு பண்ணேன். ஆனால் நான் இல்லைங்கக்கா, நீங்கள் லைஃப்பில் கல்யாணம் பண்ணாமல் இருப்பீங்களா? அவர் முழிக்கிறார் ஜெமினி, சொல்லுங்கள், யாராவது ஒரு காலத்தில் 3 முடிச்சு போடணுமில்ல, இல்லை சொல்லுங்கள், எப்படி நீங்களும் வந்து கல்யாணம் இல்லாமல் இருந்துட போகிறீங்க, எனக்கு ஒரு ஒளி பார்க்குற மாதிரி நீங்களும் கல்யாணம் பண்ணி தானே ஆகணும், சொல்லுங்கள், யாருக்கா ஒருத்தி கழுத்து நீட்டு வா, அவளுக்கு நீ 3 முடிச்சு போட்டு தானே ஆகணும்னு. என்ன தலையாட்டுறாரு, அது ஏன் எங்கள் அக்காவாக இருக்கக்கூடாது அப்படின்னு. இதை கேட்டோன்னே ஜெமினி ஆடி போயிடுவான். நான் உண்மையிலேயே லவ் பண்ணேன், என் மேலே உனக்கு பிரியம் இருக்குது அப்படின்னா என்னுடைய வேதனையை புரிஞ்சுக்கிட்டு என்னுடைய தியாகத்தை நீயும் பங்கெடுத்துக்கணும், அதனால் எனக்காக அவங்க அக்கா கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னா. வேற வழியே இல்லாமல் ஜெமினி வந்து விஜயகுமாரியை கல்யாணம் பண்ணிக்குவான். அதே மாதிரி இங்கே கோயிலுக்கு கூப்பிட்டு வந்தோடனே ஜெமினி கிட்ட பத்மினி கேட்பா, எங்கள் பாக்கெட்டில் எவ்வளோ இருக்குது? பாக்கெட்டில் இன்னும் சம்பளமே வரல, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இல்லை இல்லை எனக்கு ஒரு 1 லட்ச ரூபா தேவைப்படுது. லட்சமா? நான் வாங்குறதே 1000 2000 இவ்வளோதான் சம்பளம், என்னைக்கு திடீர்னு லட்சம்னு என்கிட்ட கேட்குறேன். இல்லைங்க எவ்வளோ நாள் டைம் கொடுத்தா நீங்கள் அந்த லட்சத்தை ரெடி பண்ணுங்க. ஏ வாழ்க்கை பூரா நான் கஷ்டப்பட்ட லட்சமெல்லாம் என்ன, நான் வாங்குற சம்பளத்தை எப்போ ரெடி பண்ண முடியும்? முடியாது இல்லைங்க, முடியாது. இல்லைங்க இப்போ எனக்கு லட்சம் தேவைப்படுது, நான் உங்களை விட்டுட்டு வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணால் பல லட்சங்கள் எனக்கு வந்துடும், ரெண்டு குடும்பத்தையும் நான் காப்பாற்ற முடியும். என்ன சொல்கிறேன், இதான் உங்களால தான் எத்தனை நாள் ஆனாலும் முடியாதுன்னு சொல்லிட்டீங்கல்ல, பட் ரெண்டு குடும்பத்தை காப்பாற்றுக்கு நான் படித்தான் ஆகணும், அதனால் என்னை மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா நாளைக்கு வந்து ஏய் எங்கிட்ட ஒரு வார்த்தை நீ கேட்டிருக்கலாமல்ல அப்படின்னு நீ கேட்டால் நான் குற்றவாளி ஆயிடுவேன். அதனால தான் உங்களை கேட்டேன், முடியல சரி நான் மன்னிச்சுக்கோங்க, நான் போய் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஜெமினி திரு திருன்னு முழிச்சு நிற்பான். என்னன்னா ரெண்டு இடமும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையான ஒரு இடம். அந்த ரெண்டு இடத்துலையும் எவ்வளோ கிளவராக வந்து பெண்கள் எவ்வளோ சாதுரியமாக பேசுகிறாங்க அப்படிங்கிறத வச்சு பண்ணியிருப்பார். ஆனால் எழுதுன ஆம்பளை தான், பேசுறது பொம்பளை இருந்தால் கூட. ஏன்னா ஏன் டிபார்ட்மெண்ட் விட்டும் கொடுக்க முடியாத ஸ்ரீதர் கேஹெச் அவங்க எதுக்கு சொல்ல வந்தேன்னா, அவங்க கோடிகள் எல்லாம் நம்மள பிரம்மாண்டத்தை நம்மள பேனாவை மட்டுமே நம்பினாங்க. அதுதான் அவங்க இன்னைக்கு வரைக்கும் நினைச்சு நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதனால இன்னைக்கு வந்து எடுக்கிறவங்க வந்து இவங்க பண்ணணும் அவங்க பண்ணணும் இப்படி பண்ணணும் அப்படி யாருடைய உதவி இருந்தாலும் அது பிரயோஜனம் இல்லை. நம்ம எடுக்கிற படம் நீ நல்ல படமா எடுத்தால்தான் அது வந்து சரியா வரும். அதனால ஒவ்வொருத்தரும் அதுக்கு வந்து இப்போ 23 நாள்ல முடிச்சார் அப்படின்னு சொல்லும்போது எவ்வளவு நம்பிக்கை இருந்தா எவ்வளவு பிளான் பண்ணியிருந்தா அந்த கதையை வந்து 23 நாள்ல முடிச்சிருக்க முடியும். ஸோ கதையை ப்ரொடியூசர்கிட்ட சொல்லி அவருக்கு பிடிச்சிருந்து அதுக்கப்புறம் அவங்க பையனே வச்சுட்டு கோகுல் வச்சுட்டு பண்றேன்னு சரி பண்றேன் அப்படின்னு சொல்லி பண்ணி எவ்வளோ நம்பிக்கையோட செஞ்சிருக்காரு. அதை பார்த்து தான் வந்து முரளி அவர்கள் வந்து நானே ரிலீஸ் பண்றேன் அப்படின்னு. அதனால சினிமா படம் சிறு படம் நல்லா இருக்கணும் அப்படின்னா படங்கள் நல்லா ஓடணும், சிறு முதலீட்டு படங்கள். ஏன்னா எல்லாருமே சிறு முதலீட்டுலேருந்து தான் வந்தாங்க, சிறு தயாரிப்பாளர் தான். நான் வாங்கினது 500 ரூபா அட்வான்ஸ் தான் ஃபர்ஸ்ட் படத்துக்கு டைரக்ஷன் பண்றதுக்கு. ஆனால் அந்த ப்ரொடியூசர் வந்து தொடர்ந்து 3 படம் 4 படம் அவனுக்கு இதுங்களா அவருக்கு தான் எடுத்து கொடுத்தேன். நான் நிறைய படம் ஞான படம் வரைக்கும் எல்லாத்துக்குமே அவருக்கு எடுத்து கொடுத்தேன். செல்வமணி சொல்லும்போது எனக்கு சிரிப்பாக இருந்தது, ப்ரொடியூசருக்கும் டைரக்டருக்கு எப்பவுமே கடைசியில் சண்டை வந்துடும், எனக்கு கூட வந்தது அப்படின்னாரு. அப்படி இல்லை, நான் வந்து வேலை பார்த்ததுல சரி பெரிய சண்டைகள் எங்கேயுமே வரல. இன்னும் சொல்ல போனால் தயாரிப்பாளர் சங்கத்தில் என்னன்னா இந்த ரைட்ஸ் பிரச்சனையெல்லாம் பேசிட்டு இருக்கிறப்ப நாங்கள் அது ஒன்றும் முடிவே வரல. என்னுடைய முதல் படத்திலேயே வந்து எனக்கு படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, மௌன கீதங்கள்லாம் வந்து லேபில் பிரிண்ட் ரெடி ஆகிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே நிறைய பேர் பார்த்துட்டு லேபில் இருக்கிறவங்க மூலமாக சொல்லி எங்கிட்ட ரைட்ஸ் வந்து கேட்கறதுக்காக வந்தாங்க. உடனே படம் வந்து ரிலீஸ் ஆச்சுன்னா அது பல பல சக்ஸஸுங்கும் போது எத்தனையோ லட்சங்களுக்கு போகும். ஆனால் ப்ரொடியூசர் பாக்யராஜ் இப்போவே கேட்குறாங்க, இப்போவே கொடுத்துடலாம் பாக்யராஜ், இப்போவே கொடுத்துடலாம் பாக்யராஜ்னு பயந்துக்கிட்டு அவர். ஏன்னா படம் ரிலீஸுக்கு முன்னாடியே 2 லட்சம் வருது, 3 லட்சம் வருதுன்னா கண்ணுக்கு தெரிஞ்ச லாபம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போவே நான் வந்து அந்த ப்ரொடியூசருக்கு 50% அவருக்கு நான் கொடுத்தேன். ஏன்னா கதை எழுதுன நான் தான், என்கிட்ட வந்து கேட்டாங்க. ஆனால் தயாரிப்பாளர் அவருக்கும் ஒரு 50% இருக்கணும், அவரும் மறுபடியும் மறுபடியும் படம் எடுக்கணும், படத்தில் வருதோ இல்லையோ அந்த 50% ரைட்ஸ் நம்ம வந்து அவருக்காக நமக்கு காசு கொடுத்து 500 ரூபா அட்வான்ஸ் கொடுத்தா அந்த படத்தை எடுத்தோம். ஸோ அதனால் அவர் அன்னையிலேருந்து எல்லா ப்ரொடியூசரோடையும் நான் 50% ரைட்ஸு அப்படிங்கிற மாதிரி தான் இது பண்ணிட்டுருக்கேன். ஆனால் எங்களுக்குள்ள ஒரு சண்டை, ஏன்னா ரைட்ஸே நீ கேட்கக்கூடாது, அவங்களோட ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. பட் பரவாயில்ல, செல்வமணி சொன்ன மாதிரி சுமூத்தாக பேசி எந்த பிரச்சனையுமே எல்லா ப்ராப்ளமுமே ஒரு சால்வேஷன் இல்லாமல் இருக்காது, கண்டிப்பாக வரும். இன்னைக்கு காலையில் கூட பேரரசு பேசும்போது சொல்கிறாப்புல, சார் நீங்கள் வந்து என்ன அந்த கார்டு வாங்கலையோ, எங்களை முதல்ல மதிச்சா தானே கார்டு வாங்குறதுக்கு, எங்களை வந்து சம்பளமே பேசுறதுக்கு வந்து விடமாட்டேன்னா எப்படியா அப்படின்னு சொல்லி சொன்னால், இல்லை இல்லை நான் பேசிட்டு ஒரு லெட்டர் போட சொல்கிறேன் அப்படின்னாரு. ஸோ அது ஒரு பக்கம் நல்லபடியாக நடக்கும். இப்போ நான் சொன்னதுதான் ரொம்ப முக்கியம். என்னென்னா, பேனாவை நம்பி கதையை நம்பி அதை ஒரு பொறுப்போடு செஞ்சோம் அப்படின்னு சொன்னோம்னா சின்ன முதலீடு கூட பெரிய, ஏன்னா எத்தனை கோடிகளை வந்து சம்பாதிச்சு கொடுக்குது. இன்னைக்கு அந்த பையன் ரங்கநாதன் கூட எடுத்தான் அந்த டிராகன்கிற ஒரு படம், இன்னொருத்தர் டைரக்டர், இவங்கெல்லாம் என்ன படத்தை வந்து அந்த கதையை வந்து நம்புனாங்க, அதுதான். அதனால அதை நம்பணுமோடைய பிரம்மாண்டங்கள் அது இதுங்கிறதெல்லாம் வந்து எந்த காலத்துக்கும் சரியா வராது. அதனால சின்ன படங்கள் தான் பின்னால் பெரிய படங்களாகுது. இந்த படம் மிகப்பெரிய படமாக வந்து சக்சஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ரொடியூசர் நிறைய கப்பல்களை அவர் சொந்தமாக வாங்கி ஓட்டணும். அதுக்கு தங்கபாண்டி மாதிரி டைரக்டர்களும் இந்த டெக்னீஷியன்ஸ் எல்லாரும் உதவியாக இருக்கணும்னு சொல்லி என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.